Thaiveedu, March மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஈழத்து கனடிய இலக்கிய ஆளுமை அமரர் கமலா பெரியதம்பி. எழுதி வாசிப்பவர் வே. விவேகானந்தன். ஈழத்திலே புகழ்பெற்ற இலக்கியவாதிகள் பலர் போர் நடைபெற்று கொண்டிருந்த காலகட்டத்தில் புலம்பெயர்ந்து புலம்பெயர் தேசங்களிலும் கலை இலக்கிய பணிகளை மேற்கொண்டு வந்தனர், வருகின்றனர். அவ்வாறு கலை இலக்கிய பணிகளை இலங்கையில் ஆரம்பித்து கனடிய மண்ணிலும் மேற்கொண்டு வந்த பெண் ஆளுமைகளுள் அமரர் கமலா பெரியதம்பி அவர்களும் ஒருவராவார். இவர் ஈழத்திருநாட்டின் வடக்கே யாழ்ப்பாண மாவட்டத்தில் பல வீர வரலாற்று பெருமைகளை கொண்ட வல்லுவட்டித்துறை நகரில் வாழ்ந்து வந்த நாகமுத்து சிவகாமி பிள்ளை இணையருக்கு மகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்தார். இவருக்கு பெற்றோர் கமலா என பெயரிட்டு மகிழ்ச்சியுடன் வளர்த்து வந்தனர். கமலா அவர்கள் தனது ஆரம்ப கல்வியை கொழும்பு ஸ்ரீ வைசாகா வித்தியாசாலையில் கற்றார். அப்பாடசாலையில் படிக்கும் பொழுதே மேடை கூச்சமின்றி கலை இலக்கிய நிகழ்வுகளில் பங்கு பெற்றி ஆசிரியர்களினதும் சக மாணவர்களினதும் பாராட்டுகளையும் பரிசில்களையும் பெற்றார். இவரது தந்தையார் தபால் திணைக்களத்தில் பணியாற்றி வந்தமையினால் அடிக்கடி இடமாற்றம் பெற்று வந்தார். அதனால் கமலா அவர்களும் ஒவ்வொரு பாடசாலைகளில் படிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டது. இவர் கொழும்பு மெதடிஸ்ட் கல்லூரி, மட்டக்களப்பு வின்சென்ட் மகளிர் கல்லூரி, வல்வை சிதம்பரா கல்லூரி, உடுப்பிட்டி மகளிர் கல்லூரி ஆகிய பாடசாலைகளில் இடைநிலை கல்வியையும் உயர்நிலை கல்வியையும் நிறைவு செய்தார். பாடசாலைகளில் படித்து கொண்டிருந்த காலத்திலேயே இசை, ஓவியம், நாடகம், கவிதை, கட்டுரை, தொடர்கதை போன்ற பல்வேறு துறைகளிலும் ஆர்வம் கொண்டவராக விளங்கினார். அழகான ஓவியங்களை வரைந்து பாடசாலை ஓவிய கண்காட்சிகளில் பங்கு பெற்றி பரிசில்களையும் பெற்றிருந்தார். ஓவியத்தில் இசை என்னும் தலைப்பில் இசையை ஓவியத்தின் வாயிலாக வெளிப்படுத்திய இவரது ஓவியங்கள் பலரது பாராட்டுதல்களையும் பெற்றிருந்தன. பாடல்களை இயற்றுவது, மொட்டமைத்து ராகதாளத்துடன் பாடுவது இவருக்கு கைவந்த கலையாகும். இவர் தனது பன்னிரண்டு வயதிலேயே அருள்வாயே உனது திருவருளை என்னும் கீர்த்தனையை இயற்றி பிலகரி ராகத்தில் இசையமைத்து பாடினார்.
ஊரிக்காடு நடராஜா ஆசிரியரிடம் இசை பயின்ற இவர் இசைத்துறையில் அளப்பெரிய ஆர்வம் கொண்டமையினால் இந்தியாவுக்கு சென்று இசை பயின்று இசைப்புலவர் என்னும் பட்டத்தினையும் பெற்றார். அங்கு இசைப்பேராசிரியர்கள் பி சாம்பமூர்த்தி, ஆர் சீனிவாசன் ஆகியோரின் பாராட்டுதல்களையும் பெற்றிருந்தார். இலங்கை திரும்பிய கமலா அவர்கள் பருத்தித்துறை வட இந்து மகளிர் கல்லூரியில் ஆசிரியராக நியமனம் பெற்றார். அப்பாடசாலையில் நாடகங்களை தானே எழுதி தயாரித்து மாணவர்களுக்கு பழக்கி தானும் பங்கு கொண்டு மேடையேற்றி மாணவர்களினதும் ஆசிரியர்களினதும் நன்மதிப்பை பெற்றார். நடன ஆசிரியர்களின் உதவியோடு மேடையேற்றப்பட்ட நாட்டிய நாடகங்களான சந்திரோதயம், குறவஞ்சி, மணிமேகலை, ராவணேஸ்வரன் என்பன இவரது புகழை உச்சத்துக்கு கொண்டு சென்றன. இவற்றுள் குறவஞ்சி நாட்டிய நாடகம் கல்வி திணைக்களத்தினால் ஒழுங்கு செய்யப்பட்ட நாடகப் போட்டியில் கொழும்பு ரோயல் கல்லூரி மண்டபத்தில் மேடையேற்றப்பட்டு முதல் பரிசையும் தட்டி கொண்டது. வட இந்து மகளிர் கல்லூரியில் ஆசிரியராக பணிபுரிந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு கல்லூரி கீதத்தை எழுதி இசையமைத்த பாடல் இன்று வரை கல்லூரி கீதமாக பாடப்பட்டு வருகின்றது. இவர் இலங்கையில் யாழ்ப்பாணம், கொழும்பு, மட்டக்களப்பு, திருகோணமலை, வவுனியா, மன்னார், மாத்தளை, பதுளை, கம்பளை, தெல்லிப்பளை, நெடுந்தீவு போன்ற பல்வேறு இடங்களிலும் இசை கச்சேரிகளையும் கதாபிரசங்கங்களையும் நடாத்தியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வரை இலங்கை வானொலியில் பாடகியாக விளங்கிய இவர் பல வானொலி நாடகங்களையும் எழுதியுள்ளார், நடித்தும் உள்ளார். இவரது நாடக முயற்சிகளுக்கு சானா என அழைக்கப்பட்ட சண்முகநாதன், சோ சிவபாத சுந்தரம் போன்றவர்கள் பேருதவி புரிந்தனர். கமலா அவர்கள் ஆசிரியராக பணிபுரிந்த காலத்தில் பலாலி ஆசிரியர் பயிற்சி கல்லூரியிலே இணைந்து இரு வருடங்கள் ஆங்கில மொழித்துறையில் பயிற்சி பெற்று பயிற்றப்பட்ட ஆங்கில ஆசிரியராக வெளியேறினார். பின்னர் வல்வை சிதம்பரா கல்லூரி, சிவகுரு வித்தியாசாலை, உடுப்பிட்டி மகளிர் கல்லூரி, அமெரிக்க மிஷன் பாடசாலை ஆகிய பாடசாலைகளில் கலை இலக்கிய பணிகளுடன் ஆங்கில ஆசிரியராகவும் பணிபுரிந்தார். இவரது கற்பித்தல் திறமையினால் கவரப்பட்ட மாணவர்கள் இவரை கமலா டீச்சர் என அன்புடன் அழைத்தனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அமைதிப்படை என்னும் போர்வையிலே இலங்கைக்கு வந்த இந்திய படை வல்வையில் மேற்கொண்ட கோர தாக்குதலில் இவரது உடைமைகள் அனைத்தும் முற்றாக அழிந்தன. அதனை அடுத்து இலங்கையை விட்டு வெளியேறி கனடிய தேசத்திலே குடும்பத்தோடு குடியேறினார். தொடர்ந்தும் உறுதியுடனும் கலை இலக்கிய சமய பணிகளில் ஈடுபட்டார். சிறு வயதிலேயே இசை, கவிதை, நாடகம், இசை நாடகம் என கால் பதித்த கமலா அவர்கள் எழுத்துத்துறையிலும் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இவரது பதினாறு வயதில் இவர் எழுதிய ஜோடிப்புலவர்கள் என்னும் முதலாவது சிறுகதை வீரகேசரி பத்திரிகையில் வெளிவந்தது. தினகரன், சுதந்திரன் ஆகிய பத்திரிகைகளிலும் பாணன், தென்றல் போன்ற சஞ்சிகைகளிலும் இவரது ஆக்கங்கள் வெளிவந்தன. கனடிய மண்ணிலும் தமிழோசை, தமிழருவி, நம் நாடு, ஈழமுரசு, உலகத்தமிழர் போன்ற பத்திரிகைகளில் கவிதைகள், கட்டுரைகள், தொடர்கதைகள் என எழுதி கொண்டே இருந்தார். இவர் எழுதிய சிறுகதைகள் தொகுக்கப்பட்டு மாங்கல்யம் என்னும் பெயரில் முதலாவது நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு கனடாவில் வெளிவந்தது. இதன் மூலம் ஒரு நூலாசிரியராகவும் அறிமுகமானார். இவர் எழுதிய நம் தாயர் தந்த தனம் என்னும் நூலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வெளியாகியது. இது ஒரு நாவல். இந்த நாவல் வல்வை நகரின் வரலாற்று சிறப்புகள், கோயில்களின் பெருமைகள், மக்களின் வாழ்க்கை முறைகள், கடலில் அவர்கள் கொண்டிருந்த ஆளுமைகள் என்பன கருப்பொருளாக அமைந்து வாசகர் மனதை கவரும் வகையில் விரிந்து செல்கிறது. கமலா அவர்கள் எழுதிய கட்டுரை தொகுப்புகள் அடங்கிய நீதி கதைகளில் ஆத்திசூடி என்னும் நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பாமலர்கள் அடங்கிய அருளும் ஒளியும் என்னும் நூலும் தமிழ் கவி காவினிலே என்னும் கவிதை நூலும் வெளியாகின. தமிழ் கவிதை காவினிலே என்னும் நூலில் கற்பனையும் கவிநயமும், எதையும் பெறலாம் கவிதையால், பெண்மைக்கு பெருமை தந்த வண்ணத்தமிழ், நம் தாய்மொழியும் ஒரு பெண்பால் மொழியே போன்ற இருபத்தி ஒரு தலைப்புகளில் தமிழ் கவிதைகளின் சிறப்பையும் தமிழ் மொழியின் பெருமைகளையும் நயம்பட எடுத்துரைத்துள்ளார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த வல்வை கமலா கவிதைகள் என்னும் கவிதை நூல் தனித்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
இந்த கவிதை நூலில் கமலா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு முதல் எழுதிய கவிதைகள் இடம்பெற்றுள்ளன. பக்தி மலர்கள், பாமலர்கள், கதம்ப மாலை, கீர்த்தனை மலர்கள், நடனப் பாடல்கள், சிந்தனை தேரினிலே, சரிதை பாடல்கள், ஆங்கில பாடல்கள், தமிழீழ பாடல்கள் என வகைப்படுத்தப்பட்டு பலதரப்பட்ட பாடல்கள், கவிதைகள், கீர்த்தனைகள் இதில் இடம்பெற்றுள்ளன. இவரது சில படைப்புகள் இன்னமும் நூலுற்பெறவில்லை எனவும் கூறப்படுகின்றது. அமரர் கமலா பெரியதம்பி அவர்களின் கலை, இலக்கிய, சமய பணிகளையெல்லாம் பாராட்டி இலங்கையிலும் கனடிய தேசத்திலும் பல்வேறு சமூக சமய அமைப்புகள் பட்டங்களையும் பரிசில்களையும் வழங்கி கௌரவித்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு கொழும்பில் சுதந்திரன் பத்திரிகை நடத்திய இசை நிகழ்வின் போது கானக்குயில் என்னும் பட்டத்தை வழங்கி சிறப்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வல்வை முத்துமாரியம்மன் கோயில் அறங்காவலர் சபை கலைச்செல்வி என்னும் பட்டத்தினை வழங்கி பெருமை கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு கதாபிரசங்கம் நடத்தியதற்காக புங்குடுதீவு சிவன் கோயில் சார்பாக அவ்வூர் மக்களால் செந்தமிழ் சொற்செல்வி என்னும் பட்டமும் வழங்கப்பட்டது. கனடிய தேசத்திலே தமிழர் தகவல் சஞ்சிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சிறந்த எழுத்தாளருக்கான விருதினை வழங்கி பெருமை கொண்டது. கொழும்பு பல்கலைக்கழகத்தில் வெளிவாரி பட்டதாரி மாணவியாக பதிந்து இளங்கலைமானி பட்டம் பெற்ற அமரர் கமலா பெரியதம்பி அவர்கள் கலை, இலக்கியம், நாடகம், ஓவியம், சமயம், சங்கீதம் என பல்வேறு துறைகளிலும் பிரகாசித்து ஆசிரியர், பேச்சாளர், பாடகர், எழுத்தாளர், நூலாசிரியர் என பன்முக ஆளுமையும் கொண்டவராக பிரகாசித்தார். இலங்கை முதல் கனடா வரை மன உறுதியுடனும் விடாமுயற்சியுடனும் அயராது செயல்பட்டு வந்த இவர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கனடாவில் அமரத்துவம் அடைந்தார். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும் என்னும் வள்ளுவர் வாக்குக்கிணங்க அமரர் கமலா பெரியதம்பி அவர்களின் ஆக்கங்களும் படைப்புகளும் அவரது பெயரை நீடூழி காலம் நிலைக்கச் செய்யும் என்பதில் ஐயமில்லை. நன்றி, வணக்கம்.